மீனராசி அன்பர்களே, மகாவிஷ்ணு, லட்சுமி, சிவன், சக்தி இப்படி சொல்லக்கூடிய சில பாவங்கள் ஜோதிடத்தில் இருக்கின்றன, கட்டங்கள் இருக்கின்றன. அதிலே அனுகிரகம் இருக்கிறது. அந்த கிரக அந்த பாவங்களில் கிரகங்களுடைய சில சஞ்சாரம் பார்வைகள் உங்களுக்கு இந்த மாதம் அனுகிரகமாக உள்ளன. ஆக ஆண்டவன் அனுகிரகம் அதிகமாக உங்கள் ராசிக்கு இருக்கின்றது. ஏற்கனவே நீங்கள் கோச்சாரத்தால் பல கிரகங்களால் பாதிப்பாக இருக்கிறீங்க. அப்படி இருக்க உங்களுக்கு இந்த மாதம் உங்களுக்கு பயனுடைய மாதமாக இருக்கின்றது. சில பைசல்களை இதிலே எடுத்து செய்யலாம். சில பண விவகாரங்கள் அதற்கு ஒரு நல்ல வழிமுறைகள் உங்களுக்கு கிடைக்கும். வித்தைக்கும் பாராட்டுக்கும் ஒரு விமர்சனம் உண்டாகும். அதற்கான ஒரு விவாதங்கள் கூட உங்களுக்கு நன்மையாக முடியும். இல்லத்தரசிகள், வாரிசு வாரிசுகள் இவருடைய விருப்பம் எதுவாக இருந்தாலும் அதை குடும்பத் தலைவனோ அல்லது தனது பாட்டனார்களோ தன் பெற்றோர்களோ உறவுகளில் இருப்பவர்களோ கண்டிப்பாக உங்களுக்கு உறுதுணையாக இருப்பார்கள். அது மட்டுமல்ல, தன்னுடைய ஜீவனத்தில் உயர் அதிகாரிகள் மற்றும் முதலாளிகள், முக்கிய நபர்களுடைய தொடர்புகள், வருகைகள் யாவும் நன்மையே. சில மாற்றங்கள் கூட சாதகமாக இருக்கும். சுபகாரியங்களும் மற்றும் தன்னுடைய நிலைகளில் உள்ள விஷயங்களை எடுத்து சொல்லி அதற்கான நல்ல தீர்வு காண்பதும் உங்கள் திறமையை வெளிப்படுத்துவதும் விமர்சனமாவதும் உண்டாகும். மனசந்தோஷம் தரும் நல்ல பயணங்களும் நிகழ்வுகளும் ஓமங்களும் ஆன்மீக ஈடுபாடும் இருக்கும். சரீர ரீதியில் பலவீனமாக இருப்பவர்களுக்கு சற்று சந்தோஷமான நிலைகளும் மருத்துவத்தால் குணமும் உண்டாகும். விளையாட்டுக்கள், கமிஷன், ரெவின்யூ மற்றும் டாக்குமெண்ட்ஸ், கல்வி, துணி, கட்டுமான பணிகள், ரத்தினங்கள், அலங்கார பொருட்கள், வடிவமைப்புகள் இந்த ஜீவனத்தில் இருப்பவர்களுக்கு இந்த மாதம் ஏற்றமே. அத்துடன் இம்மாதம் மூன்று, நான்கு, பத்து, பதினொன்று, பத்தொம்போது, இருபது, இருபத்தொன்று, இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூணு, முப்பது, முப்பத்தொன்று இந்த குறிப்பிட்ட தேதிகளில் நல்லதொரு சுப பலன்களை, இந்த ராசிக்கு சொன்ன சுப பலன்கள் உங்களை சரியாக வந்தடையலாம். இதில் சொல்லப்படாத தேதிகளில் உங்களுடைய காரிய முயற்சியும் மற்றும் கவனங்களும் எதவாக எதையும் செய்வதும் சமயோஜிதமும் பரிகாரமும் கை கொள்ள வேண்டும். இப்போது பூரட்டாதி நாலாம் பாதத்தில் பிறந்தவர்களுக்கு மகாலட்சுமியை வணங்குவதும், எழுத்து எம் கியூ, திசை வடமேற்கு, பரிகாரம் தாமரை பூ கொண்டு மகாலட்சுமியை வணங்குவது அல்லது வில்வம் கொண்டு மகாலட்சுமியை வணங்குவது. உத்திரட்ட நட்சத்திரங்களுக்கு காமதேனு, எழுத்து எக்ஸ் பி, திசை தென்மேற்கு. கால்நடைக்கு உணவு தருவது அதுவே மிகவும் உகந்த பரிகாரமாகும். கால்நடை பறவைகளுக்கு உணவு. ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நடராஜ பெருமானை வணங்குவதும், எழுத்து வி டி, திசைகள் கிழக்கு. எந்த வகையிலாத அபிஷேகங்கள் செய்து இறைவனை பார்ப்பது உகந்த பரிகாரமே.
மீனம் ராசி அன்பார்ந்த sudharsan astrology remedies நேயர்களே, இந்த முறை நீங்கள் வணங்க வேண்டிய சித்தர் மகான் பிரபு வல்லநாடு சாது சிதம்பரம் சாமிகள். அங்கே விநாயகப் பெருமான் இருக்கின்றார். அந்த விநாயகப் பெருமான் ஒரு அருமையான விநாயகப் பெருமான். உங்களுக்கு என்ன திசை நடக்கின்றதோ அத்தனை திசை அத்தனை முறை சுத்த வேண்டும் என்பதை அந்த போர்டிலே குறிப்பிட்டிருப்பார்கள். இந்த மாதம் நேற்று கூட நான் சென்று விட்டு வந்தேன். வல்லநாடு சாது சிதம்பர சுவாமிகள் சமாதிக்கு சென்று யார் ஒருவர் இந்த மாதம் மீனராசிக்காரர்கள் வழிபாடு செய்கின்றார்களோ, மதியம் அங்கே நடைபெறுகின்ற அன்னதானத்திலே கலந்து உணவு அருந்துகின்றார்களோ, அல்லது அங்கிருக்கின்ற மணிகண்டன் என்னும் யானையினுடைய சமாதிக்கு சென்று உத்திரட்டாதி நட்சத்திரத்திலே பௌர்ணமி திதியிலே அடங்கிய அந்த யானை, சுவாமி வளர்த்த யானை, அதிலே சென்று ரெண்டு பழங்களை வைத்து பூஜை செய்து வருகின்றார்களோ அவர்களுக்கு இந்த மாதம் மிகப்பெரிய யோகம் வரும் என்பதை தெரிவித்துக் கொள்கின்றேன்.